Hi, this is Value Updates YouTube channel. நம்ம சேனல் எக்ஸ்க்ளூசிவாக லாவை டீச் பண்ணிகிட்ருக்கோம். மக்கள் அனைவரும் சட்டம் தெரிய வேண்டும் என்று டீச் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சட்டம் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் வந்து நம்மளுடைய சேனலை வந்து எல்லா வீடியோஸையும் பாருங்கள். மற்றும் ஒரு வீடியோ பார்க்கும்போது ஸ்கிப் பண்ணாமல் அதை ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு அதோட சட்டம் தெரியும். இன்றைக்கி நம்ம என்ன ஒரு சட்டம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்பாதிக்கும் மனைவிக்கு ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டுமா அப்படிங்கிறது தான் வந்து என்னோட தலைப்பு. அதாவது மனைவி சம்பாதிக்காங்கன்னா கணவன் வந்து ஜீவனாம்சம் வந்து கொடுக்கப்பட வேண்டுமா வேண்டாமா அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். ஏன்னா இது வந்து ஆண்களுக்கு, அப்போ ஆண்கள் மற்றும் பெண்கள் ரெண்டு பேரும் தெரிஞ்சுக்கிட வேணும். ஆண்கள் மிகவும் அவசியமாக தெரிஞ்சு கொள்ள வேண்டும் இந்த சட்டத்தை பற்றி. இது வந்து ஹிந்து மேரேஜ் ஆக்டில் வந்து வர்ற ஒரு செக்ஷன் சம்பந்தமான ஒரு சட்டம். நம்ம இப்போ வந்து பார்க்கலாம், அது சட்டம் என்ன சொல்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அதே மாதிரி கேஸ் லாஸ் வந்து என்ன சொல்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது சம்பாதிக்கும் மனைவிக்கு ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அனைவருக்கும் இது பொருந்தாது. காரணம், சில நேரங்களில் மனைவி சம்பாதிக்கும் பணத்தை வைத்துக்கொண்டு அவரால் அவரை பராமரித்து கொள்ள முடியாது. ஒரு மனைவி அதிகம் படிக்கவில்லை, அவர் ஒரு சின்ன வேலைக்கு போகிறார். அந்த வேலையில் அவருக்கு மிக குறைந்த சம்பளமே கிடைக்கிறது. அதாவது 10,000த்திலிருந்து 15,000 வரைக்கும் அவருக்கு சம்பளமாக கிடைக்கிறது என்றால், அந்த சம்பளத்தை வைத்துக்கொண்டு ஒரு வாடகை வீட்டில் வசித்து கொண்டு மாத வாடகை கொடுத்து கொண்டு அந்த மனைவியால் குடும்பம் நடத்துவது மிகவும் சிரமமாக ஒரு சூழ்நிலையாக அந்த மனைவிக்கு இருக்கும். இந்த மாதிரியான சூழ்நிலைகள் ஒரு வழக்கில் வரும்போது அந்த சூழ்நிலைகளை நீதிமன்றம் கருத்தில் எடுத்துக்கொள்ளும். மற்றும் குழந்தைகள் இருந்தாலும் அந்த சூழ்நிலையையும் நீதிமன்றம் கருத்தில் எடுத்துக்கொள்ளும். அவர் சம்பாதிக்கும் அந்த குறைந்த வருமானத்தில் அவரை அவரே பராமரித்து கொள்ள முடியாது என்ற காரணத்தினால் அவரை பராமரிக்க வேண்டிய அவசியம் கணவருக்கு ஏற்படுகிறது. மனைவி என்னத்தான் சம்பாதித்து கொண்டு இருந்தாலும் மனைவியால் அவரை பராமரித்து கொள்ள முடியாத போது அவருக்கு கணவன் ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டிய அவசியமாகிறது.
கணவர் 50,000-இல் இருந்து 60,000 வரைக்கும் சம்பாதிக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். அல்லது அந்த கணவர் ஒரு 10,000-த்தில் இருந்து 50,000 வரை சம்பாதிக்கிறார் என்று அவருடைய வருமானத்தில் இருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். அதை குறைந்தபட்சம் 20%-இலிருந்து 25% வரைக்கும் ஜீவனாம்சமாக கொடுக்கப்படுவதற்கான உத்தரவை பிறப்பிப்பதற்காக நீதிமன்றத்திற்கு அதிகாரம் இருக்கிறது. மனைவி சம்பாதித்து கொண்டுதான் இருக்கிறார் என்றால் கட்டாயமாக அவருக்கு ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டாம் என்று விதிமுறை எங்கும் கிடையாது. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சம்பாதிக்கும் மனைவிக்கு ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சில இணையதளங்களில் நீங்கள் பார்த்து இருக்கலாம். ஆம், அது உண்மைதான். உயர்நீதிமன்றங்களில் சில நீதிமன்ற உத்தரவுகள் அதை உறுதி செய்கிறது. இருந்தாலும் உங்கள் வழக்கிற்கும் அந்த வழக்கிற்கும் வேறுபாடுகள், மாறுபட்ட சூழ்நிலைகள் நிறைய இருக்கும். அந்த சமயங்களில் அது உங்களுக்கு வழக்கிற்கு பொருந்தாததாகும். ஒவ்வொரு வழக்கிற்கும் ஒவ்வொரு தன்மையில் இருக்கிறது. அந்த வழக்கை தொடர்ந்து நடத்தி வழக்காடி தான் வெற்றி பெற முடியும். வழக்கில் எல்லா கூறுகளையும் எல்லா பக்கங்களையும் விசாரித்துத்தான் முடிவுகளை நாம் பெற முடியும். உடனடியாக ஒரு வழக்கை எடுத்த உடனே அதற்கு ஒரு முடிவை சொல்லிவிட முடியாது. இரண்டு பக்கங்களில் நிறைய நிறை குறைகளை விசாரணை செய்துதான் ஒரு வழக்கில் நீதிபதி தீர்ப்பை வழங்க முடியும். ஜீவனாம்சம் வழக்குகளில் சாட்சியங்கள் மிக மிக அவசியமாகிறது. அதனுடைய சாட்சியங்களை விசாரித்து தான் ஒரு வழக்கில் தீர்ப்பு கொடுக்க முடியும். நீங்க அதிகமாக சம்பளம் பெற்றுக்கொண்டு மனைவி ஒரு குறைவான சம்பளம் பெற்றுக்கொண்டிருக்கிறார், அவரால் அவரை பராமரிக்க முடியவில்லை என்ற சூழ்நிலை இருக்கும் என்றால் நிச்சயமாக ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டிய அவசியமாகிறது. இந்தியாவில் இன்னுமே ஜீவனாம்சம் பற்றி விழிப்புணர்வு இல்லை என்று சொல்லலாம். இந்நிலையில் மனைவிக்கும் கணவனுக்கும் ஜீவனாம்சம் கொடுப்பதில் பெரிய தயக்கம் இருக்கிறது என்று சொல்லலாம். இந்த ஜீவனாம்சம் வழக்கில் கணவனை கைது செய்யவும் சட்டங்கள் இருக்கிறது. ஜீவனாம்சம் கொடுக்காமல் இருந்தால் கணவனை கைது செய்து ஜெயிலுக்கு அனுப்ப கூட வாய்ப்புகள் இருக்கிறது. ஜீவனாம்சம் வழக்கில் நிறைய விதிமுறைகள் இருக்கும். அதெல்லாம் தெரிந்து கொண்டு தான் நீதிபதிகள் நீதி வழங்குவார்கள். அதாவது ஜீவனாம்ச வழக்கில் கணவன் மனைவிக்கு ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டியதை மிக துல்லியமான எவிடன்ஸ்கள் மூலமும் விட்னஸ்கள் மூலமும் விசாரித்து அதற்பின்புதான் வந்து வழக்கில் தீர்ப்பளிப்பார்கள் ஜீவனாம்சம் வழங்குவதற்கு. இதில் மிகவும் முக்கியமான கூறு என்னவென்றால், மனைவிகள் ஜீவனாம்சம் பெறுவதற்கு தகுதியானவர்களா என்று ஆராயப்பட்டு நீதிமன்றம் தீர்ப்பளிக்கிறது. இது ஒரு முக்கியமான ஒரு சிறு சட்ட வடிவம் பெற்று இல்லாவிட்டாலும் வழக்கு சட்டங்களின் மூலம் இது நடைமுறைக்கு வந்திருப்பதால் இதை நாம் பதிவு செய்ய வேண்டும் என்று நினைத்ததன் காரணமாக நாம் இதை பதிவு செய்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த பதிவை சப்ஸ்கிரைப் செய்யவும், கமெண்ட் செய்யவும், ஷேர் செய்யவும், லைக் செய்யவும் மற்றும் அனைத்து பலவிதமான வழக்குகள், தீர்ப்புகள், சட்டங்களை நாம் Value Updates இல் பதிவு செய்திருக்கிறோம். அதை நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இருந்தால் பாருங்கள். அனைத்து இதுவும் வித்தியாசமான ஒரு வழக்காகத்தான் நாம் பதிவு செய்திருக்கிறோம், சட்டங்களையும் பதிவு செய்திருக்கிறோம். சப்ஸ்கிரைப் செய்யவும், கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.